ஓம் சக்தி. கோயம்பேடு, ஆவடி, பூந்தமல்லி செலக்டிவான இந்த 3 ஊருக்கு நடுவில் ஒரு அம்மா 100 வருஷத்துக்கு மேலே பிரபலமாக உக்காந்துட்ருக்காங்க. யார் தெரியுங்களா? நம்ம கருமாரி அம்மா தான். திருவேற்காடு கருமாரி அம்மா தான். அவங்களோட விசேஷத்தை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். கோயில் உள்ளே நுழையும் போதே நம்ம கோயம்பேடு ரோட்லேருந்து வரும்போது வேலப்பஞ்சாவடியில் அப்படியே லெஃப்ட் சைடில் திரும்பினோம்னா பெரிய ஆர்ச். அது உள்ளே நுழைஞ்சிட்டு நேராக நம்ம அம்மனை தான் போய் பார்க்கலாம். அங்கேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா திருவேற்காடு கருமாரி அம்மன். அம்மனோட சாங்கித்யம் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ன உள்ளே போகும்போதே மனசுக்குள்ளே ஒரு படபடப்பு, அம்மனை பார்க்குறோம் அம்மனை பார்க்குறோன்னு நிறைய கூட்டம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசையில் நிறைய கூட்டம் இருக்குது. இந்த கோயிலில் என்ன விஷயம் அப்படின்னா, சூரியன் பங்குனி மாதம், புரட்டாசி மாதம், இந்த 2 மாதம் நேராகவே அம்மன் மேலேயே அந்த சூரிய ஒளி விழுற மாதிரி சூரியன் தன்னோட கதிர்களை வந்து அம்மன் மேலே சாய்க்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. நம்ம இப்போ அந்த மாதத்தில் போய் பார்த்தோன்னா தெரியும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியன் அம்பாள் கிட்ட வந்து அபிஷேகம் பண்ணி தன்னுடைய அத்தனை கலைகளையும் அம்பாள்கிட்ட வச்சு பூஜை பண்ணார். அதை அம்பாள் ஏற்றுக்கிட்டதுனால ஞாயிற்றுக்கிழமை இந்த கோயில் ரொம்ப விசேஷம். ஏன்னா சில சில விஷயங்கள் சொன்னால் தான் தெரியும். நிறைய பேர் இந்த விஷயம் தெரியாதனால தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். கோயில் உள்ளே வந்தோம்னாலே அம்பாள் இருக்காங்க. பெரிய விஷயம், மரத்தில் செஞ்ச பெரிய அம்மன் ஒன்று வச்சுருக்காங்க. ஊஞ்சல் அம்மன் இருக்காங்க. அதுக்கப்புறம் அம்பாள் கூட பெருமாள் சந்நிதி இருக்குது. பெருமாள் சந்நிதி ரொம்ப அழகாக அருமையாக பண்ணியிருக்காங்க. துர்கை அம்மன் சந்நிதி இருக்குது. தட்சிணாமூர்த்திக்கு ஒரு பெரிய சந்நிதி இருக்குது. 2 பிரகாரம் இருக்குது கோயிலில். அடுத்த பிரகாரத்தில் வந்து பிரத்யங்காரா இருக்காங்க. 7 அம்மனுக்கு தனியாக ஒரே சந்நிதியில் வச்சுருக்காங்க. மகாலட்சுமி, சாவித்ரி, ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லி லைனாக வச்சுருக்காங்க. எல்லாரோட பதிவுகளும் நான் அமைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த 2 சந்நிதியை நம்ம அப்படியே சுற்றி வந்து காலார நடந்து வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு உட்காந்து, அதாவது உள்ளே வந்து ஆலமரத்தடி விநாயகர் வேறு இருக்காங்க. ராமதாசரோட நினைவு மண்டபம் உள்ளே வச்சுருக்காங்க. இதையும் தாண்டி நம்ம வெளியே வந்தோம்னா புத்துல அம்மனுக்கு புத்து, பெரிய புத்து ஒன்று இருக்குது. தானாக உருவான புத்து. அதுக்கு நிறைய பேர் பால் முட்டைலாம் வைக்கிறாங்க. எல்லா பதிவும் அமைச்சிருக்கேன், போங்க. தரிசனம் முடிச்சுட்டு வரும்போதே உங்களுக்கு அந்த பீஸ்ஃபுல் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் மக்கள் நிறைய பேர் வராங்க பாருங்கள். அம்பாளோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போவுமே அம்பாள் நம்ம கூட தான் இருக்காங்க. அந்த அம்பாளோட சாநித்தியம் போய் பார்த்தா தான் தெரியும். பாருங்கள். எல்லாருக்கும் நன்றி.